கண்ணு குட்டீஸ், இன்று நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்லப் போகிறேன். இது ஒரு சின்னஞ்சிறு ஆமையின் துணிச்சலான பயணம் பற்றியது. குளத்தில் தோபி என்ற சின்ன ஆமை வாழ்ந்தது. அது மற்ற விலங்குகள் சுதந்திரமாக விளையாடுவதைப் பார்த்து ஆசைப்பட்டது. நானும் வெளி உலகத்தை பார்க்க வேண்டும் என முடிவெடுத்தது தோபி. போகாதே, ஆபத்து என்றது நண்டு. ஆனால் தோபி துணிவுடன் குளத்தை விட்டு வெளியேறியது. சரிவுகளையும் கற்களையும் தாண்டி ஒரு பசுமையான இடத்தை அடைந்தது. அங்கே ஒளிவர் என்ற வயதான ஆமையைச் சந்தித்தது. உன் இதயம் பெரிதாக இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்றார் ஒலிவர். தோபி குளத்திற்குத் திரும்பி தன் சாகசத்தைப் பற்றி அனைவரிடமும் பகிர்ந்தது. நாம் சிறியவர்களாக இருந்தாலும் துணிவு இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்று கூறியது. தோபியின் கதை அனைவருக்கும் ஊக்கமளித்தது. துணிவு, நட்பு, முயற்சி நம்மை உயரத்திற்கு கொண்டு செல்லும். சிந்தியுங்கள் குழந்தைகளே. நன்றி. நம் உலகம் இன்னும் சிறந்ததாக மாறும்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.